அல்லாஹ்வுக்கு அழகிய பெயர்களும் உயர்ந்த பண்புகளும் இருக்குது. அல்லாஹ்வுக்கு இருக்கிற பண்புகள் படைப்புகளோடு சமமான பண்பு இல்லை. படைப்புகளுடைய பண்புகள் எல்லாம் குறை இருக்கும். ஆனா அல்லாஹ்வுடைய பண்புகள்ல எதிலுமே குறை இல்லை. அவன் பரிபூர்ணமானவன், அனைத்து படைப்புகளை விட்டு உயர்ந்தவன். இப்ப நமக்கு கேட்கிற சக்தி இருக்குது, பார்க்கிற சக்தி இருக்குது. அல்லாஹ்வும் கேட்கக்கூடியவன், பார்க்கக்கூடியவன் தான். ஆனா நமக்கு இருப்பதை போன்ற அந்த பண்பு அவனுக்கு அந்த அளவுக்குள்ள இல்லை. அவனுடைய இது எல்லை இல்லாதது. நாம கேட்கிறோம்னா நமக்கு இந்த இடத்துல நான் பேசுறது நீங்க கேட்கிறீங்க, இந்த மைக்குடைய சவுண்டு எவ்வளவு தூரம் அதை எடுத்து கொடுக்குதோ அந்த அளவுக்கு தான் கேட்க முடியும். உண்மைதானே? எங்கோ ஒரு நடக்கிற விஷயத்த எந்த உபகரணமும் இல்லாம நமக்கு கேட்க முடியாது. ஏன்னா அந்த சக்தி நமக்கு இல்லை. பார்க்கறது, நான் உங்களை பார்க்கறேன், நீங்க என்னை பார்க்கறீங்க, இந்த பார்வைக்கு ஒரு எல்லை இருக்குது. வானத்துல பறக்கிற ஒரு பிளைட்டு ஆரம்பத்துல கீழே பார்க்கும்போது பெருசா நம்ம பார்வைக்கு தெரியும். அது மேல போக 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 ரொம்ப சின்னதா தெரியும், கடைசி கண்ணுக்கே தெரியாது. இதுதான் நம்முடைய பார்வையின் அளவு. ஆனா அல்லாஹ் கேட்கிறான் பார்க்கிறான்னா அவனுடைய அந்த பண்பு இருக்கு, அது எல்லை இல்லாதது, அதுல குறையே இல்லை. அவன் முழுமையா அதை எதையும் பார்க்க முடியும், எல்லாத்தையும் கேட்க முடியும். அவனுக்கு கேட்காத எதுவும் இல்லை, அவனுடைய பார்வையில இல்லாத எதுவுமே இல்லை. எல்லாத்தையும் அல்லாஹ் பார்க்கிறான், எல்லாத்தையும் எல்லா சப்தங்களையும் அல்லாஹ் கேட்கிறான். ஆகவே எல்லாருடைய பிரார்த்தனைகளையும் துஆக்களையும் அல்லாஹ் கேட்கிறான். ஒருத்தர் ஊமையாக பேச முடியாதவராக கூட இருக்கலாம், ஆனா அல்லாஹ்வுடைய பிரார்த்தனையை கேட்பான், அவருடைய செய்கைகளை பார்க்கிறான். இருட்டையும் அல்லாஹ் பார்ப்பான், இருட்டுல நடக்கிறதையும் அல்லாஹ் பார்ப்பான். அல்லாஹ்வுக்கு எதுவுமே மறைஞ்சது இல்லை. அப்ப அல்லாஹ்வுடைய பண்பு, அல்லாஹ்வுக்கு இருக்கக்கூடிய வல்லமை இருக்குது, ஆற்றல், சக்தி, அது படைப்புகளுக்கு இருக்கிற சக்தி போல இல்லை. உங்களுக்கோ எனக்கோ அல்லது ஒரு நபிக்கோ அல்லது ஜின்னுக்கோ மலக்குகளுக்கோ அல்லது வேறு எந்த லிவிங் திங்ஸ் எதுவா இருக்கட்டும் அதுக்கோ இருப்பதை போல அல்ல. அனைத்தையும் விட்டு மிக உயர்ந்த பண்பாக அல்லாஹ் கொண்டிருக்கிறான். அதுக்கு எந்த எல்லையுமே இல்லை, அதுல எந்த குறையுமே இல்லை என்று நம்புவது. இதுதான் தௌஹீதுல் அஸ்மா வ சிஃபாத்துல. இந்த வகையில நம்ம அல்லாஹ்வுடைய பண்புகளை பெயர்களை அவருடைய தகுதிக்கும் மகிமைக்கும் ஏற்றவாறு அப்படியே உண்மையை நம்பிக்கை கொள்வது. இதுல நம்முடைய அறிவுக்கு ஒன்று எட்டினா மட்டும் ஏற்றுக்கொள்றது, இல்லைன்னா மறுக்கிறது, அது கூடாது.